ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு வைகாசி விசாகம், முருகன் வந்து அவதாரம் பண்ண நாளாக சொல்லப்படுற வைகாசி அனுஷம். ஏற்கனவே நம்ம பகுதி ஒன்று முருகனை பற்றி ஒரு வீடியோ மந்திரங்களை பற்றி போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி ரெண்டாக போட போகிறோம். சில சம்பவங்கள் அதில் சொல்லியிருக்கிறோம். மிச்ச சம்பவங்கள் இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நமக்கு அடைக்க முடியாத நம்ம சக்திக்கு மேற்பட்ட எத்தனையோ கடன், நம்ம கழுத்தை நெரிக்கிற கடனை கூட ஒரு ஆறு வார்த்தையை சொன்னால், முருகனோட இந்த ஆறு வார்த்தை மந்திரத்தை மட்டும் தினமும் சொன்னால் எப்படிப்பட்ட கடனை அடைக்கக்கூடிய அந்த மந்திரம், அதுக்கு பின்னாடி நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம், அதுக்கப்புறம் நமக்கு வருமானத்தை தரக்கூடிய மந்திரம், முருகனுக்காக சொல்லப்பட்ட எளிமையான தமிழ் மந்திரம், அதுக்கப்புறம் நம்மளோட இந்த குழந்தை பாக்கியம், மற்ற தடைகள் பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வேறு இருக்கக்கூடிய முருகனோட ஆச்சரியமான சில மந்திரங்களும் சில சம்பவங்களும் இந்த பகுதி ரெண்டில் பார்க்கலாம். ஏற்கனவே பகுதி ஒன்றில் நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் சொன்ன ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து முருகனுக்கு எப்படி வேல் கிடச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தோம். ஒரு சகோதரர் வாழ்க்கையில் நான் அதாவது ரெண்டாவது பகுதியில் சொல்கிறேன்னு சொன்ன இந்த மந்திரம் செஞ்ச ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்லியிருந்தோம். இப்போ மற்ற விஷயங்களை பார்க்கலாம், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் பகுதியில் சொல்லியிருந்தேன், ஒரு சகோதரர் கடனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு நான் இந்த ஆறு வார்த்தை மந்திரத்தை சொல்லி அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை சொல்லியிருந்தேன். அந்த மந்திரம் என்னன்னு சொல்லலை, ஆனால் வந்து பகுதி ரெண்டில் இன்னொரு ஆச்சரியமான சம்பவத்தை சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது என்ன ஆச்சரியமான சம்பவம் அப்படின்னா, ஒரு சகோதரிக்கு திருமணமாகி நாலு வருஷமாக குழந்தை இல்லை, கஷ்டப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம், அது எப்படி சொல்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தை இல்லாத அந்த வேதனை வந்து மனுஷனால் தாங்கிக்க முடியாத ஒரு விஷயம். அப்படி கஷ்டப்பட்ட அவங்களுக்கு வந்து தெய்வாதீனமாக ஒரு குழந்தை நிற்கிது. கரெக்டாக அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, குழந்தை நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பார்க்கணும். ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கடந்தாலும் ஸ்கேன் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்க ரொம்ப வருத்தப்படுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து டாக்டர் சொல்லிடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் குழந்தையோட வளர்ச்சி, அதாவது அந்த ஸ்கேனில் தெரியும் இத்தனை நாள் வளர்ந்துருக்கு, இத்தனை நாளுக்கான வளர்ச்சி இருக்குது, இத்தனை நாளுக்கான வளர்ச்சி இருக்குது, குழந்தையோட ஹெல்த் எப்படி இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் குழந்தையோட வளர்ச்சியே இல்லை. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் ஒரு பத்து நாள் பார்க்கலாம், குழந்தையோட வளர்ச்சி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வேறு வழியே இல்லை, குழந்தைய வெளியில் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப வருத்தம். இவங்க அந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னது எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப வருத்தம். ஏன்னா அவங்க வந்து அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்றதை என்கிட்ட சொன்னாங்க. அதை கேட்கும்போது நமக்கு பொதுவாகவே ஒரு சின்ன கஷ்டத்தை சொல்லும் போதே நம்மளால் தாங்கிக்க முடியாது. அவங்க சொல்கிற விஷயத்த நம்ம ஏற்கனவே அனுபவிச்சிருக்கோங்கிறதுனால அது எவ்வளோ வலி நிறைஞ்சது அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மந்திரத்தில் இருக்கக்கூடிய அதோட அந்த சுருக்கம், இந்த மந்திரத்தை இப்படி சொல்லணும் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு சுருக்கமான விஷயந்தான் இந்த ஆறு வார்த்தை. நான் உடனே இதை வந்து அவங்களுக்கு சொல்லி இது கூடிய அந்த மந்திரத்தையும் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். இதை சொல்லுங்கள், நிச்சயமாக முருகன் வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவன், அவனுக்கு அவனை மீறி எதுவுமே இந்த உலகத்தில் நடக்காது, நீங்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்னோட இஷ்ட தெய்வமே முருகன் அப்படின்னாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு சகோதரி, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரியே அவங்க சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் போய் ஸ்கேன் பார்க்கும்போது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்பார்த்த அந்த வளர்ச்சி இருக்கணும், இத்தனை நாள் ஆயிருக்கு அப்படின்னா அத்தனை நாளுக்கான வளர்ச்சி இருக்கணும், ஆனால் கொஞ்சம் தான் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போவும் அவங்களுக்கு வந்து வருத்தம். மறுபடியும் என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், நிச்சயமாக இது ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சோதனை மாதிரி இருக்குது, அதனால் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் மறுபடியும் அந்த மந்திரத்தை விடாமல் முயற்சி பண்ணுங்க அப்படின்னா, இல்லை நான் தொடர்ந்து சொல்லிட்டு தான் சகோதரர் வரேன் அப்படின்னாங்க. ரொம்ப நல்லது, நீங்கள் உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ நம்பிக்கையோடு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் கரெக்டாக ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் ஸ்கேன் இருக்குது அவங்களுக்கு. போனால் அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னைய வரைக்கும் எத்தனை நாள் குழந்தைக்கு வரணுமோ அத்தனை நாள் வளர்ச்சியும் குழந்தை கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு குறைபாடும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். இது என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், இந்த மாதிரி வளர்ச்சி இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த குழந்தை எடுக்கிற மாதிரி ஆகிடும். அது வந்து ரொம்ப சிரமமாக ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்களுக்கும் அதே தான். சரி, இந்த மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை எதுக்கெல்லாம் சொல்லலாம்? பொதுவாக இந்த மந்திரம் கடனுக்காக சொல்லக்கூடிய மிக முக்கியமான மந்திரம். கடனுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. நம்மளோட ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ஆறு விஷயங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். கடன், ருணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆறு விஷயம், தடை நீங்கிறதுக்கு, நினைச்சதை அடையிறதுக்கு, முழுமையான பக்தி கிடைக்க, வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு, செல்வ செழிப்பை அடையிறதுக்கு. இதில் ஆறாம் இடத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஜோதிடத்தில் ஆறாம் இடம் நமக்கு வந்து கடனை குறிக்கிறது, அதுதான் நம்மளோட செல்வ செழிப்பை குறிக்கிறது, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நோயை குறிக்கிறது, அதுதான். நம்ம மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் குறிக்கிறது, அதுதான். பொதுவாக முருகனுக்கு இருக்கிற மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சிவனுக்கு வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லுவோம். இதே பெருமாளுக்கு வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுவோம். முருகனுக்கு வந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுவோம். இந்த சரவண பவ அப்படிங்கிற இந்த வார்த்தை எங்கேருந்து வந்தது அப்படின்னா, இது வந்து பல மந்திரங்களுக்கு முன்னாடியே இந்த மந்திரம் வந்து மூல மந்திரம் வந்து முருகனுக்காக கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த மந்திரத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தையும் சொல்லிடுறேன். ஒரு சகோதரர் நம்மளுக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு வந்து ஒரு திடீர் ஒரு பிரச்சனை, ஒரு தொழிலில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் ரெண்டு பேர், அதாவது பார்ட்னர் ரெண்டு பேர் அவங்க. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அவரோட பார்ட்னர் வந்து விளைக்கிறேன்ட்டார். இதுக்கு மேலே என்னால் நஷ்டத்தை சந்திக்க முடியாது, நான் விளைக்கிறேன், இதுக்கப்புறம் இது வந்து அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுன்ற நம்பிக்கை இல்லைன்றதால அவர் விளைக்கிறேன்னதும் இவர் ரொம்ப வருத்தம் என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, உங்களோட தொழில் வந்து ரொம்ப நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு தொழில் தான், அதனால் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கூட நேர்மையாக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏதோ நமக்கு போதாத காலம் எல்லா மனிதனுக்கும் வரும். ஆளானப்பட்ட ராமனுக்கே மறுநாள் பட்டாபிஷேகம் இருக்கும்போது காட்டுக்கு போகணும்னு ஒரு நாள் வரலையா? சாதாரண மனுஷங்க தானே நம்ம, நமக்கும் வர்றது சகஜம் தானே, அதனால கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இது வந்து வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் பண்ணுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அவர் வந்து எப்படின்னா ரொம்ப பயபக்தியாக சாமி கும்பிடக்கூடிய ரொம்ப பயபக்தியாக சாமி கும்பிடக்கூடிய ஒரு நபர், அதனால் கவலையே கிடையாது. மந்திரத்தை சொன்னது சரின்னு உள்வாங்கிக்கிட்டார். ஒரு எட்டு நாள் மந்திரம் சொல்லியிருப்பார். சொன்ன உடனே அவங்களோட அக்கா வீட்டுக்காரர் வந்து சிங்கப்பூரில் இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சில லட்சங்களில் வரும் சம்பளம். அப்படி ஒரு நபர். அப்படி இருக்கிறது எதர்ச்சியாக அவங்க குலதெய்வம் கோயிலுக்காக வர்றாங்க. வந்தவொடனே இவர் இந்த மாதிரி விஷயத்த சொன்னோடனே, அதுக்காக ஏன் கவலைப்படுறீங்க, உங்கள் அந்த பார்ட்னர், அதாவது உங்கள் ஃப்ரெண்டு போனதுக்கு பதிலாக நான் வேணால் அந்த பணத்தை கொடுக்குறேன், நீங்கள் தொழிலை பண்ணுங்கள். எப்படி பாருங்கள், அவர் குலதெய்வம் கோயிலுக்கு வந்தது அவர் ஊருக்கு இவர் ஊருக்கும் சம்மந்தமே கிடையாத ஒரு ஊரில் இருக்குது குலதெய்வம். வராரு, இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு, வந்து எங்களை கூப்பிட்டுங்கன்னு. இவர் போய் கூப்பிட்டு வராரு. கூப்பிட்டு வர்றப்ப எப்படி போகுது என்னன்னு வந்து வீட்டில் கேட்டிருக்காரு. கேட்டவொடனே ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லிட்டார். இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரி இருந்த நண்பர் வந்து வேணான்னு போயிட்டாரு, இப்போ நான் ஒரு தனியாளாக ரொம்ப போராடுறேன், கிட்டத்தட்ட கடன் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கிடையாது, பதிமூணு லட்சம் ரூபாய். அதனால என்ன மாப்பிள்ள, நான் அந்த பணத்தை தரேன், நீங்கள் வந்து ரன் பண்ணுங்க, ஏன்னா லாபம் வருதோ ஆளுக்கு பாதி எடுத்துக்கலான்ட்டார். உடனே பணம் கிடைக்குது. இவர் உடனே போடுறாரு. மூணே நாளில் இவர் எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஆர்டர் இவர் கிடைக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்குது. ஆர்டர் எடுக்கிறாரு, எடுத்து கரெக்டாக இந்த சம்பவம் நடந்து ஒரு ஒரு வருஷம் இருக்கலாம், ஒரு பத்து மாதத்துலேருந்து ஒரு வருஷம் இருக்குது, சரியாக நினைவில்லை, ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இது. மூணே மாதத்தில் அவர் எதிர்பார்க்காத ஒரு பெரிய லாபம் கிடைக்குது. அதில் ஒரு பகுதி எடுத்து தன்னோட அக்கா வீட்டுக்கார்ட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்குறேன், இன்னும் இவ்வளோ இருக்குது, தொழிலில் என்ன லாபம் வருதோ நம்ம சமமாக பிரிச்சுக்கலாம். இது எப்படின்னா நம்ம வந்து சொன்ன உடனே பலன் கிடைக்கும். நம்ம ஏதோ சில மந்திரங்கள்லாம் நம்ம வந்து பிரயோகம் பண்ணும்போது நம்மளை ஆன்ம சக்தியை வந்து வேணும்னு சொல்கிறோம். சில மந்திரங்களை சொல்கிறதுக்கே நமக்கு வந்து ஆன்ம சக்தி வேணும். ஏன்னா நம்ம மந்திரத்தை காது கொடுத்து கேட்போம், ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியாது, கடந்து போயிடுவோம் அந்த மந்திரத்தை. ஏன் அப்படின்னா நம்மளோட ஆன்ம சக்தி வந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கிற அளவுக்கு இருக்காது, இல்லைனா நம்மளோட கர்மா வந்து அந்த மந்திரத்தை உச்சரிக்க விடாது. அந்த மாதிரி சிலருக்கு இந்த மந்திரம் கூட நடக்கலாம். நான் வந்து இதை ஒருத்தருக்கு மூணு பேருக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சொன்னேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டேன். ஆனால் இந்த மூணு பேருக்கு மட்டும்தான் அந்த மந்திரத்தை சொல்லியிருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? யாராவது பிரச்சனைன்னு சொன்னாலே நான் சில பேர் அவங்கள வந்து தெய்வம் என்னத்தை வழிபடுவீங்க, என்ன விஷயங்கள்லாம் கேட்டதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கேன். எல்லாரும் வழிபட்டிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு நாள் சொல்லுவாங்க, அடுத்த நாள் வந்து மறந்துடும், இல்லை ஏதோ ஒரு தடை வந்துடும், இல்லை ஏதோ ஒரு வேலையினால விட்டுருவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் சொல்லிட்டு விட்டுறது. இப்படி இருக்கக்கூடாது. இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகாது. ரொம்ப நேரம் மந்திரத்தையே சொல்லாமல் கதையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சிலருக்கு வந்து ஒரு நிமிஷம் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்துக்காக இவ்வளோ கதை தேவையா அப்படின்னு கூட தோணலாம். நம்பிக்கை வரணும் அப்படிங்கிறது தான். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் விரக்தியில் இருக்கிறவனுக்கு நீங்கள் எதை கொடுத்தாலும் அவனால் மீண்டு வர முடியாது, நம்பிக்கையான வார்த்தைகளை தவிர. இந்த சொன்ன நபர் யார் அப்படின்னு கேட்டுறாதீங்க. நம்மளோட ஆன்மீக குரு காஞ்சி மகா பெரியவா. ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஆறுதல் என்ன அப்படின்னா, அவன் கஷ்டத்தில் அவனுக்காக அவனுக்கு அனுசரணையாக நம்ம ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தையே அவன் வாழ்க்கையில் பெரிய உத்வேகம் ஆகிடும். பல இடங்களில் நீங்கள் பெரிய கஷ்டத்துக்கு போவாங்க, சின்னதாக ஒரு சொல்யூஷன் இருக்கும், ரெண்டு வார்த்தை ஆறுதலாக பெரியவா சொல்லியிருப்பாங்க. இதை வந்து எனக்கே கனவுல வந்து ஒரு தடவை ஒரு பிரச்சனை இருந்தப்ப பெரியவா சொன்ன உபதேசம் இது. சில விஷயம் இருக்குது. நாளைக்கு வந்து பெரியவாவோட அவதார நாள் வருது, அதாவது வைகாசி அனுஷம் வருது, பெரியவா பிறந்த நாள் வருது. நாளைக்கு நான் அந்த அனுபவத்தையும் சொல்கிறேன், நாளைக்கு பெரியவா சம்மந்தப்பட்ட சில சம்பவங்களையும் சொல்கிறேன். சரி, இன்றைக்கி இந்த மந்திரம் என்னங்கிறத சொல்லிட்டு பின்னாடி சில சம்பவங்களை சொல்கிறேன். நம்ம எல்லாரும் கந்தசஷ்டி கவசம் படிச்சிருப்போம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கந்தசஷ்டி கவசத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்தவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலதேவராயன் சுவாமி. இவர் வந்து சென்னிமலை முருகன் கோயிலை வச்சு தான் இந்த பாட்டை ஏற்றுனதாக சொல்லுவாங்க. இப்போ இந்த கந்தசஷ்டி கவசம் ஒலிக்காத இடமே கிடையாது, ஒலிக்காத கோவிலே கிடையாது. அதுவும் சூலமங்கலம் சகோதரிகள் அவங்க குரலில் வந்து ரொம்ப அழகாக கேட்கும். இந்த கந்தசஷ்டி கவசத்தில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த பாட்டை சொன்னது தான் தாங்கிறதையும் இந்த பாட்டை எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும்னு இருக்கும். அதில் வந்து ஒரு வரி வரும், ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்த நீர் அணிய. அதாவது முப்பத்தாறு முறை சொல்லி நீங்கள் வந்து திருநீர் இட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இங்கே இந்த உலகமே உங்களுக்கு வசமாகும், இந்த உலகத்தில் அத்தனை விஷயமும் வசமாகும். இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசம் சொல்ல முடியுமா? நான் வந்து கந்தசஷ்டி கவசம் ரெகுலராக சொல்கிற நபர். எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா பதினோரு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும் ஒரு தடவை சொல்கிறதுக்கு. முப்பத்தி ஆறு முறை சொல்லணும்னா சில மணி நேரங்கள் ஆகும். அவ்வளோ நேரம் மனசு ஒன்றி நம்மளால் சொல்ல முடியுமா அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற அவசர காலத்தில் சொல்ல முடியாது. ஆனால் இதை ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். யார் அப்படின்னா பிரபல ஆவி உலக ஆராய்ச்சியாளர் விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தாறு முறை சொல்லி பார்த்துருக்காங்க. அப்படி சொல்லி முடித்தோடனே அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருந்த கிணத்துல ஒரு பூனை சர்வசாதாரணமாக இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி போகுது. இதை பார்த்த உடனே அவருக்கு தோணுது, ரொம்ப சர்வசாதாரணமாக பூனை ஜம்ப் பண்ணி போகுதே, ஒரு வேளை பூனை தவறி கிணத்துல விழுந்துட்டா என்ன ஆகும்னு யோசிச்சிருக்காரு. அவர் யோசித்த அடுத்த சில வினாடிகள்லேயே அந்த பூனை தவறி உள்ளே விழுந்துருச்சு. உடனே பூனை விழுந்துருச்சுங்கிறதுனால பக்கத்தில் இருக்கவங்களாம் பூனையை போய் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் இந்த கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை படித்தோம் அப்படின்னா இது என்ன நடக்கும் அப்படின்னா நமக்குள்ள இஎஸ்பி பவர், அதாவது பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிற ஒரு ஆற்றல், இது வந்து தன்னாலேயே வந்துடும். ஆனால் இந்த கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை படிக்கிறது அவ்வளோ லேஸ் கிடையாது இல்லையா? நான் தான் சொன்னேனே சில மணி நேரங்கள் ஆகும்னு. நான் ஒரு தடவை முயற்சி பண்ணேன். நான் வந்து ஒரு பதினாறு முறையே என்னமோ சொல்லியிருந்தேன். சொல்லும் போதே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நம்மளால் வந்து நம்மளால் சமணங்கால் போட்டு உட்காந்துருக்க முடியாது, கால் மறுத்துரும், நம்மளால் ஸ்ட்ரைட்டாக உட்கார முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து ஒரு பக்தர், நம்ம முருகன் மேலே தீவிர பக்தி கொண்ட இன்னொரு குரு இருக்கிறார். யார் அப்படின்னா நம்மளோட பாம்பன் சாமிகள், குமரகுருதாச சுவாமிகள்னு சொல்லுவாங்க. பாம்பன் சாமிகளை பற்றி தெரியாத நபரே கிடையாது. முருகன் மேலே அபார பக்தி கொண்டவர். முருகனுக்காக ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள். நீங்கள் ஆறு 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 நாலு ஆறு வரும், கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு வரும். அந்த இருபத்தி நாலு கூட்டினீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் நாலு மறுபடியும் ஆறு வரும். ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரவண பவ அப்படிங்கிற அந்த அட்சரம் கொண்ட வார்த்தைகள் மீறாமல் அழகாக பாடியிருப்பார். பொதுவாக நம்ம முருகனை வந்து ரெண்டு வடிவங்களில் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். ஒன்று வந்து ஒரு முகம் கொண்ட முருகன், அதாவது வள்ளி தெய்வயானையோடு இருக்க முருகன். ரெண்டாவது வந்து சண்முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு முகம். ஷண் அப்படின்னா ஆறுன்னு அர்த்தம். அந்த ஆறு வடிவம் கொண்ட முருகன் தான் நம்மளை முதல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடன், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான வெற்றி, வீரம், பராக்கிரமம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இன்னும் சில விஷயங்கள், எதிரிகள் தொல்லை, இது மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு வடிவம். அதான் நம்ம ஷடாச்சரம்னு சொல்கிறோம். இந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா ஆறு முகமும் பன்னிரு கைகளும் கொண்டிருப்பார். இந்த முருகனோட வடிவம். இப்படி இருக்க இந்த முருக கடவுளுக்காக கந்த சஷ்டி கவசத்தில் அந்த வார்த்தையை அவர் போய் சொல்கிறார். யார்கிட்ட? நம்மளோட பாம்பன் சுவாமிகள்கிட்ட. முப்பத்தாறு முறைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற அவசர உலகத்தில் இதை சொல்ல முடியுமான்னு தெரியல. அதனால் அதை எப்படி சொல்லணும், இந்த முப்பத்தாறு முறை சொன்னால் கிடைக்கக்கூடிய பலனை எப்படி சொன்னால் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய ஆறு வார்த்தை, இந்த ஆறு வார்த்தையை ஆறு முறை சொல்லிட்டு ஒரே ஒரு முறை கந்தசஷ்டி கவசம் படிச்சிட்டிங்க அப்படின்னா முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசம் படித்த பலன் கிடைக்கும். அது என்ன? முதல்ல சரவண பவ, ரவண பவச, வனப வசர, நபவ சரவ, பவ சரவண, வசர வனப. இதுதான் இந்த ஆறு வார்த்தை. இது வந்து கந்தசஷ்டி கவசத்திலே வரும். சரவண பவ, ரவண பவச, வனப வசர, நபவ சரவ, பவ சரவண, வசர வனப. இப்போ நான் வந்து ஒரு தடவை சொல்லி காட்டினேன் இல்லையா, அந்த ஆறு வார்த்தையும் ஒரு தடவை சொன்னீங்கன்னா ஆறு முறையாகுது. இந்த மாதிரி இந்த வார்த்தையை ஆறு முறை சொல்லணும். இப்படி ஆறு முறை சொன்னீங்கன்னா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு முறை படித்த மாதிரி ஆகிடும். இதை படித்து முடிச்சுட்டு ஒரே ஒரு முறை கந்தசஷ்டி கவசம். இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்படி சொன்னீங்கன்னா நான் மேலே சொன்ன அத்தனை பிரச்சனை இல்லை சார், எனக்கு வந்து கடன் வந்து லட்சத்தில் இருக்குது, கவலையப்படாதீங்க. இப்படி சொல்லுங்கள். முப்பத்தி ஆறு நாள் இதுக்கு வந்து மேக்ஸிமம் டைம் சொல்லுவோம்ல, அது முப்பத்தி ஆறு நாள். இந்த முப்பத்தி ஆறு அப்படி கூட்டிங்கன்னா ஒம்பது வரும். ஒம்போதுக்குரிய கிரகம் செவ்வாய். செவ்வாயோட செவ்வாய்க்கு வந்து அதிபதி பார்த்தீங்கன்னா முருகன். மறுபடியும் நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே வரும். முப்பத்தி ஆறு நாட்குள்ளே உங்களோட அடைக்க முடியாத கடன் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் தீந்துரும். எப்படிப்பட்ட உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் எது சம்பந்தமான தடை இருந்தாலும் வாழ்க்கையில் வில விலகும். அப்படி ஒரு உன்னதமான மந்திரம். முதல்ல ஒரு சகோதரருக்கு கனடாவில் வேலை கிடைச்சதும் இந்த மந்திரம் தான். அந்த சகோதரியோட குழந்தை பிரச்சனையை தீர்த்ததும் இந்த மந்திரம் தான். என்னோட நண்பருக்கு அவரோட பார்ட்னர் விலகினத்துக்கு அப்புறம் அவருக்கு உடனடி பார்ட்னரை கொடுத்து ஒரு ஆர்டரை கொடுத்து அவர் வாழ்க்கையை மறுபடியும் மலரச் செஞ்சதும் இந்த ஆறு வார்த்தை கூட கூடிய அந்த கந்த சஷ்டி கவசம் தான். இந்த கந்த சஷ்டி கவசத்தோட சுருக்கம் தான் இந்த ஆறு வார்த்தை. நீங்கள் ஏதோ எங்கே இருந்தால் நான் சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. பாம்பன் சாமியை பற்றி சொன்னது இன்னொரு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான சம்பவம் சொல்கிறேன். சாமிகள் வந்து ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசு இருக்கிற சென்னையில், சென்னை சென்ட்ரலை ஒட்டி இருக்கிற ஒரு தெரு, தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த தெரு பேர் எனக்கு நினைவில் இல்லை, தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் தான். அதில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து குதிரை வண்டியில் பயணம் பண்ணுறது தான் விசேஷம். அப்படியே ஒரு குதிரை வண்டி வரும்போது சுவாமிகளோட காலில் தெரியாமல் அந்த குதிரை வண்டி ஏறிடுது. ஏறும்போது சாமிகளுக்கு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசு, எழுபது வயசுன்னு வச்சுப்போமே, காலில் ஏறினதும் காலில் பொதுவாக வெயிட்டாக ஏறினா என்ன ஆகும், எலும்பு உடஞ்சி போயிடுது.
இப்போ சாமிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. சாமி அவ்வளோவா வேணான்னு மறுத்தும் அவங்களுக்கு தொண்டர்கள்லாம் இருப்பாங்கல்ல, சீடர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிரியப்பட்டு சாமியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தாகணும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச் இருக்கு இல்லையா, பெரிய ஜிஹெச் அரசு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அப்போ வந்து சாமி ரொம்ப பிரபலமான நபருங்கிறதுனால ஆங்கிலேய அரசே ஒரு பிரபலமான அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவரை வந்து நியமித்து அவருக்கு எல்லா சிகிச்சையும் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க அப்போ தான் ஃபஸ்ட்டு எக்ஸ்ரே வந்திருக்கு. அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோன்னே எலும்பு உடஞ்சிருக்கு. கண்டிப்பாக இவர் வயதின் காரணமாக இவருக்கு வந்து இந்த எலும்பு ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னுறாங்க. உடனே சுவாமிகள் சொல்கிறாங்க, இது பதினஞ்சு நாளுக்குள்ளே ஒட்டின எலும்பு தன்னால் தீரும்னு சொல்லி முருகன் மேலே ஒரு அருமையான பாடலை பாடுறாங்க. முருகனே தன்னோட வாகனமான மயில் ஏறி வந்து மயிலோட வந்து சாமிகள் இருந்த அந்த ரூமில் காட்சி கொடுத்து திருநீர் பூசி உடனே காலை சரி பண்ணுறார். சாமிகள் சொன்னால் பதினஞ்சு தினங்களுக்குள்ளேயே நடக்குது. இன்றைக்கும் சாமிகள் இருந்த அந்த வார்டில் சாமிகளுக்கான ஒரு பெரிய ஃபோட்டோ இருக்குது, முருகன் காட்சி கொடுத்த அந்த இடம் இருக்குது. இன்றைக்கும் அந்த வார்டில் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கை இருக்கோ அதை பொறுத்து தான் அத்தனை விஷயமும் நடக்கும். பாம்பன் சுவாமிகள் வந்து முருகன் மேலே வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு பாடல்கள் இயற்றுனதாக சொன்னேன். அதில் வந்து அருமையான ஒரு பாடல் இருக்குது. நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனை, நீங்கள் நான் சந்தித்த நபர்கள் அதிக பேர் சொன்ன வார்த்தை பணம். எனக்கு வந்து இந்த பண பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இல்லாத நபரே இல்லை. அப்படி பணப்பிரச்சனையில் இருக்கவங்க தினமும் படிக்க வேண்டிய ஒரு பாடல் இருக்குது. சுவாமிகள் வந்து முருகன் மேலே அருமையாக எழுதின ஒரு பாடல் குமாரஸ்தவம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த குமாரஸ்தவத்தை பற்றி இன்னொரு நாள் வந்து அதுக்கு விளக்கங்கள் என்ன, அது என்னங்கிறத நான் ஒரு தனிப்பதிவாக கொடுக்குறேன். இருந்தாலும் குமாரஸ்தவத்தை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. குமாரஸ்தவன்னுவாங்க, குமாரஸ்தவன்னுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். ஓம் சண்முக பதையே நமோ நமக, ஓம் சண்மத பதையே நமோ நமகன்னு ஆரம்பிக்க இப்படி ஒரு ஒரு வரியாக நாற்பத்தி நாலு வரி தான் இருக்கும். கடைசியில் வந்து ஓம் குமாரபதையே நமோ நமகன்னு முடியும். என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓம் ஆறுமுக தலைவனுக்கு வணக்கம், ஆறு சமயங்கள் தலைவனுக்கு வணக்கம். இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் அந்த ஒரு ஒரு வரிக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இதை நம்ம சொன்னால், இப்போ எனக்கு பணம் மட்டும்தான் வாழ்க்கையில் பிரச்சனை, வருமானம் மட்டும்தான் பிரச்சனைனா தினமும் குமாரஸ்தவம் படிங்க. அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப டைம்லாம் ஆகாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் குமாரஸ்தவம் மாதிரி ஒரு சொன்ன உடனே பலன் தரக்கூடிய மந்திரம் இருக்குமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். இதை நான் வந்து ஏன் சார் முதல்ல ஒரு மந்திரம் சொன்னீங்க, அதுக்கும் இதே வார்த்தையை சொன்னீங்க, இதுக்கும் இதே வார்த்தையை சொல்கிறீங்க அப்படின்னா, ரெண்டுக்கும் காமனாக இருக்கிற விஷயத்த பாருங்கள். ரெண்டுமே முருகன் மேலே முருகனுக்காக பாடப்பட்ட பாடல். இது எப்படி நீங்கள் திருப்பி சொன்னாலும், சரவணபவாங்கிற வார்த்தையை திருப்பி சொன்னாலும் சரி, எதை திருப்பி சொன்னாலும் அது எங்கே போய் சேரும் அப்படின்னா கடைசியில் முருகன்கிட்ட தான் போய் நிற்கும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன் முருகன். நீங்கள் ஒரு வார்த்தை முருகா எனக்கு எதுவுமே வரல, எனக்கு எதுவுமே சொல்ல தெரில, முருகா அப்படின்னு மனமுருகி சொன்னால் போதும், அடுத்த நிமிஷம் அங்கே இருப்பார். இன்னொரு என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை சொல்கிறேன். திருமணமாகி எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறத வந்து நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருந்தேன். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஃபஸ்ட்டு வருஷம் நான் என்னோடய நண்பர் தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து நீங்கள் விரதம் இருங்க. என்ன விரதம்? சஷ்டி விரதம். தீபாவளி அன்னைக்கு ஆரம்பிக்கும், அமாவாசை முடிஞ்ச மறுநாள் ஆரம்பித்து சூரசம்ஹாரம் மறுநாள் வந்து முருகனோட திருக்கல்யாணத்தில் முடியும். ஆறு நாளும் ரொம்ப கடுமையான விரதம் இருந்தோம். நானும் மனைவியும் பச்சை தண்ணி மட்டும்தான் குடிப்போம், வேறு எதுவும் சாப்பிட மாட்டோம். ஆறு நாளும் உணவே எடுத்துக்காமல் விரதம். ரொம்ப கடுமை, ரொம்ப கஷ்டம், சோர்ந்து போயிடுவீங்க. ரெண்டு மூணாவது நாள் கடக்கும் போதே நம்மளால் முடியாது. கொஞ்சமாக பால் எடுத்துப்போம். இரவு ரொம்ப முடியல அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் எடுத்துப்போம். இதுதான் வந்து உணவு. நம்புவீங்களான்னு தெரியல, மிகப்பெரிய வியப்புலாம் நடந்தது. எனக்கு வந்து நான் ரெண்டு கோரிக்கை, ஒன்று வந்து எனக்கு குழந்தை பாக்கியம், இன்னொன்று வந்து நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்த வேலைகளில் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, எனக்கு வேறு வேலை கிடைச்சா நல்லது அப்படின்ற மனநிலையில் இருந்தேன். நான் அப்போ வாங்கிட்டு இருந்த சம்பளம் ஏதோ அறுபது ரூபான்னு நினைக்கிறேன், அறுபதாயிரம் ரூபா கிட்ட வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து உடனே வேலை கிடச்சிது. உடனே என்னோடய சம்பளம் வந்து லட்சத்துக்கு மேலே வந்தது. ஏன் லட்சத்துக்கு மேலே? ஸ்ட்ரைட்டாகவே அமௌண்ட்டே சொல்கிறேன், ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வேலை கிடச்சிது. வேலை கிடச்சது மட்டும் இல்லாமல் எனக்கு இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த பண பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக ஒரு மூணு மாதத்துலேயே எல்லாத்தையும் செட்டில் பண்ண முடிஞ்சுது. தம்பி நின்னா அதன் காரணமாக தான் தம்பியோட பிறந்தநாள் வாழ்த்து கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. தம்பியோட பேர் கவனிச்சிங்க அப்படின்னா ஆத்விக் குமரன். ஆத்விக் அப்படின்னா வந்து சிவான்னு அர்த்தம், குமரன் அப்படின்னா முருகன் அர்த்தம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமரன் அப்படின்னு அர்த்தம். அவனோட பேர் கொஞ்சம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பேராகவும் இருக்கணும். ஏன்னா ரொம்ப பழைய பேராக வச்சிட்டா ஏன்னா அப்பா அப்படி ஒரு பேர் வச்சிட்டாருன்னு அவன் கேட்கக்கூடாதுல்ல. அப்படி ஒரு நல்ல பேராக தேடி ஆத்விக்ன்ற பேரையும் பின்னாடி வந்து குமரன்ற பேரையும் சேர்த்து ஆத்விக் குமரன் அப்படின்னு அவனுக்கு வச்சுருக்கேன். சின்னவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ கிருஷ்ணா அப்படின்னு வச்சுருப்பேன். அவனுக்கு வந்து கிருஷ்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இன்னொரு விஷயம், அதனால சில விஷயங்கள் சேர்த்து அவனுக்கு வந்து ஃபேவரானது. தம்பிக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகன் வருவார். எப்படின்னா உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி, இது எல்லாமே அவனுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரும். நான் ஏற்கனவே நட்சத்திரத்தை பற்றி ஒரு வீடியோக்கள்லாம் சொல்லியிருப்பேன். அதில் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் இப்போ பாருங்கள், ஆறுங்கிற நம்பர் மறுபடியும் தன்னாலே வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஆறாவது நட்சத்திரம் அத்தனை பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. அதனால் அவனை எப்பயுமே பக்கத்தில் இருக்க முருகன் கோயில் கூட்டு போ. முருகன் கோயில் கூட்டு போய் சாமி எப்படி கும்பிடணும், அவன் இப்போவும் கந்த சஷ்டி கவசம் அழகாக சொல்லுவான். அதாவது எல்லா வரிகளும் சொல்ல முடியாது, முன்னாடி இருக்கிற அந்த வார்த்தைகள் நல்லா சொல்லுவான். அவனுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை முன்னாடி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்லி அவனுக்கு கொஞ்சம் தண்ணியை குடிக்க கொடுத்தா சரி. இதேமாரி என்னோட இன்னொரு தம்பிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாமல் போய் பிளேட்லெட் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது அவனுக்கும் வந்து ஆறாவது நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதே நான் சொன்ன மாதிரி புனர்பூசம், விசாகம், புரட்டாதி தான். அவனுக்கும் கந்த சஷ்டி கவசம் சொல்லி கொடுத்த உடனே ரொம்ப அட்மிஷன் போட வேண்டிய ஸ்டேஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. உடனே அன்னையிலேருந்து இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் ரெண்டு லட்சத்துக்கு அந்த பிளேட்லெட், அதாவது உங்களுக்கு தெரியும் ரத்த தட்டுக்கள்னு சொல்லுவாங்க, அது குறைஞ்சிச்சு அப்படின்னா உடம்புல ரத்தம் வந்து லீக் ஆகிடும். இப்படி கந்த சஷ்டி கவசத்துக்கும் ஒரு ஒரு பாடலுக்கும் உயிர் உடனே வரத்துக்கு காரணம் அதன் பின்னாடி இருக்கக்கூடிய முருகன். அடுத்து ஒரு சம்பவம் சொல்கிறோம். இந்த பாம்பன் சுவாமிகள் எழுதின நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் இன்னொரு பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரதபந்தம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ரதம் அப்படின்னா வாகனம்னு அர்த்தம். நம்ம எப்பெல்லாம் வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது நமக்கு எந்த இடையூறும், அதாவது பெரிய டிராஃபிக் ஜாம் வரக்கூடாது, விபத்து நடக்கக்கூடாது, எந்த பிரச்சனையிலும் நம்ம சிக்கக்கூடாது அப்படின்னா இந்த ரதபந்தத்தை படிக்கலாம். ஒரு முறை பாராயணம் பண்ணிட்டு போனால் கூட உங்களை அந்த வண்டியை அப்படி ஒரு கவசம் போல் பாதுகாக்கும். இந்த ரதபந்தத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. நான் எப்போ காரில் போனாலும் சரி, இல்லை வண்டியில் ரொம்ப தொலை தூரம் போனாலும் சரி, இந்த ரதபந்தத்தை கேட்காம போனதே கிடையாது. இந்த ரதபந்தம் இதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல. இருள் பொருதா வம்பளச்சு தென்முருகாணி தெருவின்னோர் தேடும் மருந்தேமான் பெருவாச்சிர் தேசுதரும் செந்தினரும் தீர்த்த விரலோங்கு சிதா வா சிறந்த மாவின் பருள். இதுதான் அந்த ரதபந்தம். இந்த ரதபந்தத்தை ஒரு முறை நீங்கள் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை கேட்டுட்டு கூட போங்க. கேட்டுட்டு போனீங்க அப்படின்னா விபத்துக்கள் நடக்காது. இந்த மாதிரி பாம்பன் சுவாமிகள் எட்டு பந்தங்கள் நமக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒன்று ஒன்று. அதாவது உங்களுக்கு வந்து சர்பதோஷம், அதாவது ராகு கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நம்ம தொழில் நல்லா நடக்கிறதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பந்தங்களை நான் வந்து அடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து இந்த பந்தங்களுக்காகவே ஒரு பதிவாக, அடுத்த மூணாவது பதிவாக நான் அதை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் எப்படி சொல்லணும், அதை சொல்கிறதால என்னென்ன வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வைகாசி விசாகங்கிறதால முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த கந்தசஷ்டி கவசத்தில் இருக்க அந்த ஆறு வார்த்தை மூல மந்திரத்தையும் சொல்லி ஒரு முறை கந்தசஷ்டி கவசத்தை படிங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் முருகன் கொடுப்பார். இதை இன்னைக்கு மட்டும்தான் சொல்லணுமா? தயவு செஞ்சு தப்பாக புரிஞ்சிக்காதீங்க. நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் தான் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரே நாளுக்கு அப்புறம் எல்லா கோயிலும் மூடிடுவாங்க. நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வழிபாட்டுக்கு நாளோ நட்சத்திரமோ திதியோ யோகமோ கரணமோ அந்த அஞ்சு விஷயம் தேவையே கிடையாது. சுத்தமாக மனசு இருந்தால் போதும். மனசில் உண்மையான பக்தி இருந்தால் போதும். அந்த நிமிஷமே வழிபாடை நீங்கள் பண்ணலாம். இது ஏன் நம்ம பிரத்யேகமான நாட்களை சொல்கிறோம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து அதிகப்படியான கதிர்வீச்சு இந்த பூமி மேலே விழும். அன்னைக்கு நாம் சொல்லும்போது அந்த பலனை ரொம்ப சீக்கிரமாக கிரகிச்சிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறோமோ தவிர அன்னைக்கு மட்டும்தான் சொல்லணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சிக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மனசு சுத்தியோட முழு நம்பிக்கையோட சொல்கிறீங்கிறதுல தான் விஷயம் இருக்குது. அதோட சொல்லுங்கள், எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் கூப்பிட்ட குரலுக்கு முருகன் வருவார். முருகா, குமரா, குஹா இந்த மூணு வார்த்தையை சொல்லி கூப்பிட்டாலே போதும். எந்த பெரிய மந்திரமும் தேவையில்லை முருகனுக்கு. கூப்பிட்ட இடத்துக்கு கூப்பிட்ட நேரத்துக்கு வருபவன் முருகன். நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறதே இருக்காது. முருகன் அருள் உங்களுக்கு துணை நிற்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.